இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதம் கொஞ்சம் வீடியோ வரும்னு. நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பாருங்கள். ஏன்னா 10,000 பேர் இருக்கீங்க. ஒரு 5000 6000 பேர் பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடும். அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, நம்ம வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் 541. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 689 904. சரிங்களா? ஸோ 1/10/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 115 043 வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இந்த வீடியோவை தெளிவாக கேளுங்க. ஏன் தெளிவாக கேட்க சொல்கிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இது guessing வீடியோ, வின்னிங் வீடியோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? முதல்ல வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கனாவே உங்களுக்கே தெரிஞ்சிடும். சரிங்களா? நம்ம போடுற வீடியோவை கேட்டாவே அது கெஸ்ஸிங்காக, வின்னிங்காக, வின்னிங் வீடியோவாக என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியும். எதுவுமே கேட்குறதுல மேலோட்டமாக வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற நம்ம டிபி மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தெளிவாக வீடியோவை கேளுங்க. ஏன் சொல்கிறோன்றது புரியும். ஸோ வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, இந்த இதில் எம்சி guessing குரூப்பில் நம்ம திரும்பவும் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? ஸோ அந்த guessing இந்த கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணணும்னா இந்த வீடியோவை தெளிவாக கிளியராக கேட்டிங்கன்னா மட்டும்தான் முடியும். முதல்ல யாராக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதை பார்த்தா வீடியோவை பார்க்குறதே இல்லை போலக்குது. சும்மா ஸ்கிப் பண்ணிவிட்டு அங்கங்கே கேட்டுவிட்டு என்னங்க அப்போ வந்துச்சு அப்போ வந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன், வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். நீங்கள் வின்னிங் வாங்கணும் அப்படின்னா வீடியோ தெளிவாக கேளுங்க. சரிங்களா? ஸோ இந்த 043க்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
ஸோ இந்த 043க்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 தான் வரும்னு இம்பார்ட்டன்ட் போட்டே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஒரு போர்டு கன்ஃபார்மாக 0 வருன்றதை நான் வாய்ஸ் சொல்லியிருக்கேன். அதான் ஆல் போர்ட்லேயும் நான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ 8ஆம் நம்பர் இது கூட சேர்ந்து வரும்னு நினச்சேன். அது 3ஆம் நம்பர் பவரில் போயிடுச்சு. சரிங்களா? நம்ம சொன்ன guessing நல்லா தான் வந்திருக்கு. வீடியோ போட்ட மொதல் நாளே ஒரு 3Dயே வின்னிங் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மட்டும் 0 வருன்றதை தெளிவாக சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதேமாரி 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர். சரிங்களா? 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் அப்படியே மாற்றி உட்காந்துருக்கு. 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 043க்கு 04ன்றது இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் மொதல் நாள் தான் கொடுக்குறோம். ஒரு மாதமாக நம்ம guessing கொடுக்கல. ஒரு சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதில் 0 வருன்றதை தெளிவாகவே நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ ஏ போர்டில் தான் அப்படின்றதையும் தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் இல்லாமல் ஆல் போர்டு சொல்லும் போதும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், 0 அப்படின்ற ஒரு நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் அந்த 087, சரிங்களா, அந்த 0வை கொண்டு வந்து முன்னாடி எழுதி உங்களுக்கு போட்டிருந்தேன் நான். ஸோ நல்ல ஒரு வின்னிங், அதாவது சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம சிங்கிள் போர்டை வச்சு நம்ம கொடுத்த நம்பரில் வந்து நம்ம 3Dயே பாஸ் பண்ணியிருக்கோம் சிங்கிள் போர்டு. சரிங்களா? நம்ம வின்னிங் வீடியோ போடல, டைம் இல்லைங்க, போடல. இருந்தாலும் ஒரு நாள் நம்ம கேப் வந்துச்சு, காந்தி ஜெயந்தினால கேப் வந்தது. அதனால் இப்போ சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ 0 அப்படின்றத கன்ஃபார்மாக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ 43ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? 43 அப்படின்றதுக்கு இங்கேயே இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் நம்ம ஒரு பிசி சூப்பராக வின் பண்ணியிருக்கோம். இங்கே கீழேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஒரு பிசி வந்து மாசாக வின் பண்ணியிருக்கோம். நம்ம ஏ போர்டில் 0 தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 443ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 443ன்னு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம பிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பிசி வந்து வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டில் நம்ம 0ன்றதையும் மென்ஷன் பண்ணிட்டோம். ரெண்டும் கனெக்ட் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்தது 3D pass ஆகிருக்கு. இருந்தாலும் பிசி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பேரலல் நம்பர் பார்த்தீங்கன்னா 04 இருக்கும். சரிங்களா? ஸோ இது ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருந்தாவே உங்களுக்கு வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். ஆக்சுவலி சொல்லப்போனால் நமக்கு ஃபுல் வின்னிங் தான் அடிச்சிருக்கு. நம்ம டேரெக்டாக நம்பர் கொடுக்காதனால நான் அதை பற்றி பேசல. 43 கொடுத்துருக்கோம், 0 தான் வருன்றது ஏ போர்ட்லேயும் சொல்லியிருந்தோம். அந்த 0 கூட என்ன மாதிரியான நம்பர் உட்காருது அப்படின்றத பார்த்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தா வேலை முடிஞ்சது. சரிங்களா? மூணே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 022, 069, 040. சரிங்களா? 044 கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஆனால் 044 நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். திரும்ப சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பரை எடுத்து கொடுத்துருந்தோம். ஏன்னா 0 வருன்றதுனால 0 கூட 4ன்றதை எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு உண்டான கெஸிங்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? முத நாளே ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். போக போக நல்ல ஒரு வின்னிங் இன்னும் நம்ம 10ஆம் தேதிக்குள்ளே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3Dயாக தட்டி தூக்கும். சரிங்களா? அப்படி தான் வாங்கிட்டு இருக்கிறது வரைக்கும் 2-3 வாங்கிட்டு இருக்கோம் 10ஆம் தேதிக்குள்ளார. போன ட்ரிப்லாம் 11ஆம் தேதிக்குள்ளே 4 வாங்கணும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஏபிசி சிங்கிள் போர்டு பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் வந்து மீண்டும் 0 வருது. சரிங்களா? மீண்டும் 0 அப்படின்ற நம்பர் வருது. ஸோ தவறும் பட்சத்தில் 5. ஸோ அதனுடைய பவர். சரிங்களா? இது ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வருது, மீண்டும் வருது. சரிங்களா? ரிப்பீட்டுன்னு கூட நான் எழுதுறேன், ரிப்பீட்டுன்னு எழுதுறேன். சரிங்களா?
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர். இதுதான் வந்து ஏ போர்டில் வந்து அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நான் மார்க் பண்ணுறேங்க. 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அதிக ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 2. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் பார்த்தா நாளைக்கு முடிவு பண்ணேன்னா 3 4ன்றது வரிசையாக இருக்குது. சரிங்களா? 3 4ன்னு இருக்குது. அதனால் அது திரும்ப அது ரிப்பீட் வரதுனால தான் 3 4 கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ இதுக்கு அப்படியே வந்து பவர் பார்த்தீங்கன்னா 6 7 அப்படின்னு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பரில் வரதை பொறுத்து இதில் இருக்கிற ஒரு நம்பர், அதாவது போய் கேரண்டியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7ஆம் நம்பர் அடிக்கலாம். சரிங்களா? 7ஆம் நம்பர் அடிக்கும்போது திரும்ப மீண்டும் 4ஆம் நம்பரை உட்காரலாம். ஸோ அந்த மாதிரியான பேர் வரும். ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? மிஷின் நம்பர் பார்த்துட்டு சி போர்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் மீண்டும் வந்து ஒரு 0வோ 5ஓ கன்ஃபார்மாக வருது. சரிங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 கூட 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஒரு மாதம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி டு 10ஆம் தேதி, சரிங்களா, மினிமம் எப்படி பார்த்தாலும் நம்ம 2லேருந்து ஒரு 3 வின்னிங் போன்ற 4 வின்னிங் கொடுத்துருந்தோம். 3 வின்னிங் கொடுப்போம், ஆவரேஜாக 3 வின்னிங் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு வின்னிங்காக தான் என்னால் எடுத்து தர முடியும். இப்போ தான் நான் வீடியோவே போட ஆரம்பிச்சிருக்கேன். போட்டனாலே ஜஸ்ட் மிஸ்ல தான் திருடி போயிருக்கு. 443 440 கொடுத்துருக்கோம். அது 0ன்ற நம்பர் ஏ போர்டில் வருன்றதை சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு முத நாளே. சரிங்களா? இப்போ ஒரு நாள் லீவ், இடையில ஒரு நாள் லீவ் வந்திருக்கு. ஸோ எப்பயுமே ஒரு லீவோ ஒரு பம்பராக வந்து அடுத்த நாள் மீண்டும் 0 இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால தான் வந்து திரும்பவும் ஏ போர்ட்லேயே நான் 0வையும் 5ஐயும் கொண்டு வந்திருக்கேன் சொல்லியிருக்கேன் நான். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கன்னு நம்ம சொல்கிறோன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம guessing எடுத்து கொடுப்போம் வாட்ஸ்அப் சேனலில், எம்சி guessing குரூப்பில். அப்போ எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் மேட்ச் பண்ணணும்னா இந்த வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் முடியும். சரிங்களா? எப்பயுமே ஒரு மாதத்தில் 1ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 0 தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து 0 6 0 7 0 0. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான பேர் தான், அதை பார்த்துக்கோங்க. 97 64 73. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 44 77 99. பார்த்தீங்களா? எல்லாமே டபுள்ஸாக தான் அமைஞ்சிருக்கும். 56 75 55 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸாக வரதுனால எந்த டபுள்ஸ் அப்படின்றத நம்ம மிஷின் நம்பரை வச்சு அதனுடைய பவரை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு சின்ன சின்ன ட்ரிக் மாதிரி சொல்லியிருக்கேன் நான் இப்போ. ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் நான் 6 7க்கு அதிகப்படியான வாய்ப்பு போகிறேன். ஸோ நீங்கள் வரிசையாக இருக்குன்னு நீங்கள் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா அது கூட ஒரு 5ஆம் நம்பர் வர மாதிரி இருக்குது. ஸோ 2 நம்பர் இதில் வந்து மிக்ஸ் ஆகி வரணுங்க. சரிங்களா?
கேரண்டியாக இதிலோட 2 நம்பர் மிக்ஸ் ஆகி தான் வரணும். அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம ஒரு 9ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? அது வந்து நம்ம மிஷின் நம்பரை பார்த்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ நான் 0 சொல்லிட்டேன், அதோடைய பவர் தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன் நான். சரிங்களா? ஸோ 9ஆம் நம்பர், இதுலேருந்து 2 நம்பர், இந்த 4லேருந்து 2 நம்பர் வந்து நமக்கு போர்டில் இருக்கும். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு என்னுடைய guessing. உங்கள் guessing இல் வந்து அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 0 4 24. சரிங்களா? 424 4 4ன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அந்த 4 4 பேர் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அப்படி தான் செக் பண்ணி போகணும். அதேமாதிரி 3 4 4. ஸோ 25 05, அதாவது 505ன்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து 0 45ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 0 வச்சு எழுதியிருக்கோம் நம்ம. 0 4 அப்படியே அந்த 3க்கு பதிலாக 8 5 வரலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 7 7 3 4 734, 51 93. சரிங்களா? 193, அந்த 193 195 அப்படி மாற்றிருக்கோம், 159ன்னு. சரிங்களா? அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பேர் தாங்க. இந்த பேர் அடிக்கடிக்கு வந்திருக்கு, அதனால நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடிக்கடிக்கு அந்த பேர் வந்திருக்கு, அதனால் திரும்ப கொடுத்துருக்கேன். நாளைக்கு மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை டிசைட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் இறங்கலாம், கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 964. சரிங்களா? 964ன்ற நம்பர். ஸோ 056, இங்கே தான் சொன்னல 0 நான் 54 சொன்னேன், 0 56 989. சரிங்களா? 94 99 அப்படி இருக்குது. அந்த பேர் மேலே நம்ம கொடுக்கல அப்படின்னா அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஸோ 748 914 பாருங்கள், 94ன்ற பேர் நிறைய இடத்துல வந்திருக்கு. சரிங்களா? இங்கே எழுதுறேன் நான் 94 99 99 கொடுத்துருக்கோம். 94 மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ 0 6 6 5 5 6 0 0 7, ஒரு 0 0வும் ட்ரை பண்ணுங்க நாளைக்கு. சரிங்களா? அதை நான் சொல்ல மறந்துட்டேன், மேலே நான் மார்க் பண்ணுறேன். 0 0 பேர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க நாளைக்கு. ஏன்னா ஒரு 0 வந்திருக்கு, அது கூட இன்னொரு 0 அமைஞ்சால் 0 0 பேர் கண்டிப்பாக வரும். அது வந்து 0 0 3 0 0 7 அப்படி தான் இருக்கணும் ரிசல்ட்டு. சரிங்களா? ஸோ 2 2 8ங்க. அதேமாதிரி 4 4 7 7 0 4 4 1 அந்த மாதிரி வரலாம். இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ண தான் நிறையா லைக்ஸ் வருது, நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இப்போ 1ஆம் தேதி இப்போ நான் போட ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? ஒரு வாரம் பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி கண்டினியூவாக வீடியோ வரும். சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் போடுங்க நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு. அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன். திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், அதற்காக சொல்கிறோம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 043ன்னு அடிச்சிருக்கு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 904 அடிச்சிருக்கு. அது வந்து நான் 0 இப்படி எழுதுறேன் நான். சரிங்களா? இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 0 4 அப்படின்றது ஒரு காமன் ஃபேக்டராக வந்திருக்கு, பொதுவான நம்பராக வந்திருக்கு. சரிங்களா? பொதுவான நம்பராக வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் திரும்பவும் அதே 4 அந்த மாதிரி வரலாங்க. சரிங்களா? 0 4 பேரே வரலாம். பட் இருந்தாலும் நம்ம எப்படி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பருமே நான் கொடுத்துட்றேன். ஸோ 0க்கு ஒரு 0 போகிறேன், அதேமாதிரி ஒரு 5 போகிறேங்க. சரிங்களா? அதேமாதிரி இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 0 6 போகிறேன். சரிங்களா? 7 போகிறேன். சரி, 6 7 போகிறேன். ஸோ இங்கேயும் வந்து நான் 7ஆம் நம்பர் போகிறேங்க. சரிங்களா? இங்கேயும் 7ஆம் நம்பர் போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 9 அப்படியே வரலாம். 3 இதுனா இங்கேயும் ஒரு 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணி நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் ஒரு 6ஆம் நம்பர் போகிறேங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் டபுள்ஸ் மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ டபுள்ஸ் மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த பேரும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. 0 6 0 7 இதை தான் நம்ம இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஒருவேளை இந்த 9க்கு 1 0 வந்துச்சுன்னா 0 0 பேர் அப்படின்னு நம்ம போயிருக்கோம், இங்கே போயிருக்கோம். சரிங்களா? 0 0 பேர்னு போயிருக்கோம். அதுக்காக சொல்கிறேன். 7 7. சரிங்களா? 7 7 நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு 2-3 நாள் போட்டுங்க. அடுத்த நம்பர். சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் இருக்கிற நம்பரை வச்சு நம்ம guessing வந்து மேட்ச். அடுத்த நாள் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 463ன்னு வருதுங்க. சரிங்களா? 463. சரிங்க, 4 3 பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் நம்பர் வந்திருக்கு. இந்த 4 3 கூட ஒரு 6ஆம் நம்பர் வந்திருக்குங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 8ஆம் நம்பர் சேர்த்திக்கலாம் ஏ போர்டில். சரிங்களா? இதே சேம் பேட்டர்ன் தான், ஒரு 8ஆம் நம்பர் சேர்த்திக்கலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 6 7 5 8 இப்படி தான் வந்திருக்கும். இதை தான் நம்ம ஆல் போர்ட்லேயும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அடுத்த நாள் வச்சு பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. 1 or 2 days பொறுத்துக்காங்க. நம்ம இதிலே வந்து நம்ம தட்டி தூக்குற மாதிரி நம்ம guessing கொடுக்கலாம். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறப்ப சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் போய் அது ரீச் ஆகட்டும், ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing ஐ மேட்ச் பண்ணால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 0 திரும்ப வர மாதிரி இருக்குது. கடைசியாக சொல்கிறேன், அதனுடைய பவர் 5 வர மாதிரி இருக்குது. ஸோ 0 கூட 5 7 4 இந்த தான் வர மாதிரி இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.